ஹலோ, welcome, ஸ்வாகத்தம் to Pavithra story time. இன்றைக்கி கதை பார்க்கறதுக்கு முன்னாடி நான் ஒரு டிஸ்க்ளைமர் சொல்லிடுறேன். இந்த கதை எந்த ராமாயண புக்லேயும் நான் படிக்கலை. இந்த கதை என் பாட்டி எனக்கு சொன்னது, நான் அதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். இந்த கதை எப்படி வந்தது, இது நிஜமாக எதுவுமே எனக்கு தெரியாது. எங்கள் பாட்டி சொன்னது, அவங்களுக்கு யார் சொல்லி வந்ததுன்னு எனக்கு தெரியாது. இது வந்து நல்வழிப்படுத்துறதுக்காக சொல்லப்பட்ட கதையாகவும் இருக்கலாம், இல்லை நிஜமாகவே அவங்க முன்னோர்கள் சொன்ன கதையாகவும் இருக்கலாம். ஸோ ஜஸ்ட் எனக்கு வந்த கதையை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். கேட்க நல்லாயிருக்கும், கேளுங்க. ராமருக்கு பட்டாபிஷேகம். அப்படியே உங்கள் கற்பனை கோட்டையை திறந்து விடுங்க. ஒரு பாகுபலி செட்டப்பே இப்படி இருக்குது அப்படின்னா ராமரோட பட்டாபிஷேகம்னா எப்படி இருக்கும் அந்த நகரம்? கோலாகலமாக இருந்துதான். எங்கே பாரு தோரணம், விளக்குகள் எல்லாம் கலர் பொடி தூவி விளையாடுறது, சந்தோஷம், கீதங்கள் முழங்கிட்டு ரொம்ப கோலாகலம்னா கோலாகலம் அப்படி இருந்துதான் அந்த இடம். அப்படியாக எல்லாம் நல்லபடியாக பட்டாபிஷேகம் எல்லாம் நல்லா நடந்து முடிஞ்சுது. அடுத்தது என்ன? சாப்பாடு. ஸோ சாப்பாட்டுக்கு எல்லா வானரங்களும் லைனாக உட்காந்துருந்தாங்களாம். அதில் டேபிளோட பிகினிங்கில் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் டேபிள்னு சொல்கிறேன், அவங்க கீழேயும் உட்காந்துருக்கலாம், அது தெரியல. குட்டி ஒரு குட்டி குரங்கு, குட்டி வானரம் ஒன்று உட்காந்துட்டு இருந்ததாம். அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மூத்தவங்க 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 அப்படியே நீங்கள் வந்து அசியூம் பண்ணி பாருங்கள். அப்படியே குட்டி வானரத்தில் ஆரம்பித்து பெருசு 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 பெருசாக போய் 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 கடைசியாக ஹனுமார் உட்காந்துருந்தாராம். இப்படியாக அரேஞ்ச்மெண்ட் இருந்தது. சாப்பாடெல்லாம் பரிமாறப்பட்டது. சாப்பாடெல்லாம் பரிமாறிட்டே இருக்கும் பொழுது சாதம் போட்டுட்டு மோர் குழம்பு விட்டாங்களாம். மோர் குழம்பு என்ன மோர் குழம்பு? சேப்பங்கிழங்கு போட்டு மோர் குழம்பு. அந்த குட்டி வானரத்துக்கு அந்த மோர் குழம்பு விடும்பொழுது அதில் ஒரு சேப்பங்கிழங்கு வந்துதான். அந்த வானரத்துக்கு அந்த சேப்பங்கிழங்கு என்னோ வித்தியாசமாக பட்டிருக்கு, முழுசாக போட்டிருக்காங்க கிழங்க. ஸோ அந்த சேப்பங்கிழங்கு எடுத்து அந்த வானரம் இப்படி கையில் பிடிச்சிதான். அது பிடிச்சோன்னே அந்த சேப்பங்கிழங்குக்கே ஒரு வழவழப்பு தன்மை இருக்கும் இல்லையா, அது டொய் அப்படின்னு வழுக்கி மேலே போயிட்டு வந்து உட்காந்தான். அது அப்படியே ஜம்ப் ஆன மாதிரி வந்துட்டு இலையில உட்காந்துதான். அந்த குட்டி வானரம் என்ன பண்ணிதான், நானும் வானரம் ஏன் முன்னாடி நீ ஜம்ப் பண்ணுறியா, உன்னால் இத்தனை தானே ஹைட்டு போக முடியும், நீ பார்த்துட்டே இரு, நான் எவ்வளோ தூரம் ஜம்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, குட்டி இல்லையா அது, ஸோ கொஞ்சம் ஹைட்டு ஜம்ப் பண்ணிவிட்டு உட்காந்துதான். பக்கத்தில் இருக்கிறது எல்லாம் ஒரு மாதிரி அண்ணா தம்பிங்க அந்த ஏஜ் குரூப்பில் அப்படியே லைனாக வருதுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி அதுங்களையும் குழந்தைங்க தானே. ஸோ ஒன்று ஜம்ப் பண்ணோன்னா, நீ இவ்வளோ ஜம்ப் பண்ணுறியா, நீ பாரு நான் எவ்வளோ ஜம்ப் பண்ணுறேன்னு அப்படின்னு சொல்லி அப்படி போட்டா போட்டி போட்டு அப்படியே ஜம்ப் பண்ண ஜம்ப் பண்ண ஜம்ப் பண்ண ஆல்ரெடி எல்லாரும் பயங்கர சந்தோஷ மூடில் இருக்காங்க. ஜம்பிங் அப்படின்னா வானரத்துக்கு எவ்வளோ பிடிக்குங்கிறதும் தெரியும். ஸோ அந்த சந்தோஷம், ஒரு அருமையான ஃபுட்டு, அந்த வைப் எல்லாம் சேர்ந்து லைனாக ஒருத்தர் ஒருத்தராக ஜம்ப் பண்ண ஆரம்பித்தாங்களாம். அப்படியே நீ இவ்வளோ பண்ணுறியா, உன்னை விட நான், உன்னை விட நான், உன்னோட நான் அங்கதன் முதற்கொண்டு ஜம்ப் பண்ணாராம். அப்படியே லைனாக ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி கடைசியாக ஹனுமார்கிட்ட வந்து தான். ஹனுமாருக்கு முன்னாடி உட்காந்துருந்த வானரத்தை ஜம்ப் பண்ணதை பார்த்து, நீ ஏன் இவ்வளோ ஜம்ப் பண்ணுறியா, நான் ஹனுமா, நான் எவ்வளோ ஜம்ப் பண்ணுவேன் பார் அப்படின்ட்டு ஹனுமாரை கேட்கணுமா, வானத்துக்கும் பூமிக்குமா ஒரு பயங்கர ஜம்ப் பண்ணாராம். அந்த ஜம்ப் பண்ண சத்தத்தை கேட்டு ராமர், லக்ஷ்மணன், பர பரதர், சத்ருக்னன், சீதாதேவி எல்லாம் மற்றவர்களோட மனைவி கௌசல்யா, சுமித்ரை, கை எல்லாரும் குடு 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 என்னாச்சு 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 அப்படின்னு ஓடி வந்தாங்களாம் அந்த இடத்துக்கு. ஓடி வந்து ஹனுமான் என்னாச்சு, ஏன் இப்படி ஏன் இப்படி வானத்துக்கும் பூமிக்குமா குதிச்ச, என்னாச்சு உனக்கு, என்ன பிரச்சனை, யார் என்ன சொன்னாங்க, என்ன ஏதாவது அவமரியாதை நடந்துச்சா, நீ கேட்ட சாப்பாடு ஏதாவது யாராவது பரிமாறாமல் விட்டுட்டாங்களா அப்படின்னெல்லாம் எல்லாரும் விசாரிக்க ஆரம்பித்தோன்னே ஹனுமாரில் சைலண்ட்டாகிட்டாராம். ஏன்னா அவருக்கு தெரியாது ஏன் ஜம்ப் பண்ணோன்னு சொல்லிட்டு. அப்படியே பக்கத்தில் பார்த்துட்டு, இவன் ஜம்ப் பண்ணான், இவனை விட ஜாஸ்தியாக நான் ஜம்ப் பண்ணுறேன்னு ஜம்ப் பண்ணேன், அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்புறம் ராமர் போய் அவர்கிட்ட, நீ ஏன்ப்பா குதிச்ச அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு தெரியாது ராமா, இவன் குதிச்சான், இவனை விட நான் கொஞ்சம் ஜாஸ்தி குதிப்பேன்னு நான் குதித்தேன் அப்படின்னு தான். அப்படியே ராமர் கேட்டுட்டு போய் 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 அந்த குட்டி வானரத்துக்கிட்ட, ஏண்டா கண்ணா நீ ஜம்ப் பண்ண, நீ எதுக்கு குதிச்ச அப்படின்னு செல்லமாக கேட்டாராம். அப்போது இந்த மோர்க்குழம்புல இருக்கிற சேப்பங்கிழங்கு என்னை பார்த்து குதிச்சுது, அதனால் இதை விட ஜாஸ்தியாக நான் குதிப்பேன்ல, அதனால் அந்த சேப்பங்கிழங்கு கிட்ட சொன்னேன் உன்னை விட நான் ஜாஸ்தியாக குதிப்பேன்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு அந்த நான் குதித்தேன் அப்படின்னு அந்த குட்டி வானரம் க்யூட்டாக மழையில சொல்லித்தான். அதை கேட்டுட்டு ராமருக்கு சிரிப்பு வந்துட்டான். ஃபஸ்ட்டு ஹனுமார் சொல்லும்போது கொஞ்சம் டென்ஷன் ஆனார். ஹனுமார் வந்து எவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஆள், ரெஸ்பான்சிபிளான ஆள், இப்படி பொறுப்பு இல்லாமல், ஏன்னா இவங்கெல்லாம் குதிச்சா வர பாதிப்பு பெருசு கிடையாது, பட் ஆனால் ஹனுமார் குதிச்சார்னா லோகத்துக்கே பாதிப்பு வரும் இல்லையா, அதனால் என்ன நீ இப்படி பொறுப்பு இல்லாமல் இருக்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் டென்ஷன் ஆன ராமர் அந்த குட்டி வானரம் அதோட மழலையில் கொஞ்சி கொஞ்சி சொல்கிறத கேட்டு விழுந்து புரண்டு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாராம். ராமர் சிரிக்கிறத பார்த்து எல்லாரும் சிரிக்க ரொம்ப சந்தோஷமாயிடுதான் அந்த இடம். ஸோ அப்போது ராமர் வந்து எல்லாருக்கும் ப்ளஸ் பண்ணிவிட்டு ஹனுமார் கிட்ட போய் சொன்னாராம், இதெல்லாம் ஒரு குதூகலமாக பண்ணினீங்க ஓகே, ஆனால் இனிமேல் ஒன்று பண்ணும் பொழுது நமக்கு முன்னாடி இருக்கிறவன் பண்ணினாங்கிற ஒரே காரணத்துக்காக பண்ணாமல் ஏன் எதுக்கு அது தேவையா வேண்டாமா, அது சந்தோஷமாக தரக்கூடிய விஷயமா இருந்தாலும் உங்களை நீங்கள் எக்ஸைட் ஆகி பண்ணுற விஷயமா இருந்தாலும் கண்ணை மூடிட்டு அதை பண்ணாமல் எதுக்கு பண்ணுறோங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அது தேவையான்னு முடிவு பண்ணிவிட்டு அதை பண்ணணும் அப்படிங்கிற அறி அறிவுரையை எல்லா வானரத்துக்கும் கொடுத்துட்டு அந்த குட்டி வானரத்துக்கிட்ட சொன்னாராம், நீ இந்த இடத்த இவ்வளோ சந்தோஷமாக்கினதுனால உனக்கு ஒரு முத்து மாலை கிஃப்டாக தரேன்னு சொல்லிட்டு அவர் கழுத்துலேருந்து ஒரு மாலை எடுத்து அதுக்கு போட்டாராம். அது ரொம்ப சந்தோஷமாயிட்டான். அப்புறம் சொன்னாராம், இனிமேல் எல்லா சுபகாரியத்துலேயும் மோர் குழம்பும் அதில் சேப்பங்கிழங்கும் உன் ஞாபகமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சேப்பங்கிழங்குக்கும் அந்த பெருமை கிடச்சிதா ஒரு கதை. இது எதுக்கு சொல்லி சொன்னாங்க அந்த எங்கள் பாட்டி எங்களுக்கு எதுக்கு சொன்னாங்க அப்படின்னா, நீ ஒரு காரியம் பண்ணும்போது எதிர்த்த வீட்டுக்காரன் பண்ணால், பக்கத்து வீட்டுக்காரன் பண்ணால், என் ஃப்ரெண்டு பண்ணான்னு பண்ணாமல் அந்த காரியம் எதுக்கு பண்ணுறோம், அது தேவைதானான்னு முடிவு பண்ணிவிட்டு பெரியவங்க கிட்ட கலந்து ஆலோசிச்சுட்டு, தெரியலைன்னா பெரியவங்க கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்காக இது சொன்னாங்க. ஆனால் இந்த கதை வந்து ரொம்ப அழகாக இருந்தது. அவங்க வந்து ஒரு பேசிக்காக அந்த ஒரு மலையாளம் ஸ்லாங்கில் சொல்லும்பொழுது அது இன்னும் ரொம்ப அழகாக இருந்தது. அதனால் நான் அதை உங்கள் கூட ஷேர் பண்ணணுன்னு பண்ணேன். உங்களுக்கும் கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இனிமேல் எப்போ சேப்பங்கிழங்கு சாப்பிடும்போது ஹனுமாரை மறக்க மாட்டீங்க. ஹனுமாரை நினச்சிட்டே சேப்பங்கிழங்கு சாப்பிடுங்க, ராமரை நினச்சிட்டே மோர் குழம்பு சாப்பிடுங்க. கண்டிப்பாக அந்த சாப்பாடு வந்து உங்களுக்கு ஒரு அமிர்தமாக மாறி உங்களோட உட உடல் நலனை காக்கும். உள்.